அனைவருக்கு வணக்கம். Aaha Kalyanam next week new promo. Aishu என்னாச்சு ஐஷு பாத்தியம்மா? அந்த கௌதம் எந்த அளவுக்கு கிரிமினலாக இருக்கா, இந்த டைமும் அவன் மாட்டாத தப்பிச்சிட்டான்றாங்க. இங்கே பாரு ஐஷு, அவன் எல்லா முறையும் தப்பிப்பான்னு நீ நினைக்கிறியா சொல்லு? ஒரு நாள் இல்லை ஒரு நாள் மாட்ட போகிறான். நீ ஏன் ஐஷு இவ்வளோ ஃபீல் பண்ணுற? இல்லைம்மா, நம்மளுக்கான ஆதாரம் கிடைக்க போகிறதில்ல, அவ்வளோதாம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. ஐஷு, உன்னுடைய மனசை மட்டும் தளர விட்டுறாது சரியா? அம்மா நான் இருக்கல, அப்புறம் ஏன் இந்த அளவுக்கு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கேன்றாங்க. எல்லாமே பார்த்துக்கலாம், அதனால எதை பற்றி யோசிக்காத அப்படின்ட்டுலாம் சில விஷயங்களை சொல்லி சமாதானப்படுத்துகிறாங்க. மகா ஏதாச்சும் பண்ணி ஆகணும், என்ன ஐஸ்வர்யா ரொம்ப ஃபீல் பண்ணுறா, அவ இப்படி கவலைப்படுறது மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்காம்மா, எனக்கு நம்ம கஷ்டமாக இருக்குது. சீக்கிரமாகவே அந்த கௌதமோடைய உண்மையை நம்ம நிரூபித்து அவனுக்கு ஒரு சரியான படத்தை கற்றுக் கொடுக்கணும். அந்த கௌதம சித்ராவும் என்னெல்லாம் பிளான் போடுறாங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்காத விட மாட்டேம்மா, நீ ரொம்ப அதை பற்றி யோசிச்சு கவலைப்படாதுன்றாங்க. நம்ம பொண்ணுடைய வாழ்க்கை இப்படி இருக்கும்போது நினைக்கும் போது கஷ்டமாக இருக்குது அம்மா, எனக்கும் கஷ்டமாக தான்மா இருக்குது, என்ன பண்ணுறது, சரி பார்த்துக்கலாமா அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து மகா பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பயங்கர யோசனையில் இருக்காங்க. மகா எப்படி தான் அவங்களுடைய ரகசியங்கள் எல்லாம் கண்டுபிடிக்க போகிறாங்க, அதுக்கான ஆதாரம் அவங்களுக்கு கிடைக்குமான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.